அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி நாலு. அதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எட்டு இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வின்னிங் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது மந்த்லி சார்ட்டில் இருக்கிற வின்னிங் பூரா எழுதிக்கலாம். இதில் பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி பதினாறை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ஐநூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா எட் எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஜீரோ பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பன்னெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபத்தி நாலு நானூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு எட்நூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தாறு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தாறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஏழ்நூற்றி தொண்ணூற்றி மூணு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் த்ரீ டிஜிட் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு முன் எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஏழு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தொம்பது ஆறுநூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஆறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. இதில் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு எட்நூற்றி அதாவது ட்ரிபிள் எயிட் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபது ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி பதினாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு முந்நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பன்னெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மந்த்லி சார்ட்லேருந்து பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி பதினாறு யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எண்கள் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேட்ச் ஆகி வந்துட்டு இருக்குதுங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சில் நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேட்ச் ஆகி வந்திருக்கு. அடுத்தது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. இதில் த்ரீ டிஜிட் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ரெண்டாம் நம்பர் மே மேட்ச் ஆகிருக்கு, தொண்ணூத்தொம்பது மேட்ச் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு. இதில் நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு, நாலாம் நம்பர் அப்படியே மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அடுத்தது இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டாம் நம்பர் அப்படியே டபுள்ஸில் மேட்ச் ஆகிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நானூற்றி எண்பத்தி நாலுன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. போன டைம் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் வரல, இல்லைன்னா இல்லைன்னா பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் வரல, இல்லைன்னா எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்து டபுள்ஸில் வரல, இல்லைன்னா டபுள்ஸ் வேறு ஏதோ ஒரு நம்பரை இடையில வைக்கலாம். இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ஃபுல்லாக கண்டிப்பாக ஏதோ ஒரு டேட்டில் கண்டிப்பாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம்.
பதிமூணாம் தேதி கர்னியா ப்ளஸ் ஐநூற்றி அறுபதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து முப்பத்தெட்டு நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போர்டு இருபத்தாறு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் வந்து காட்டி அதாவது ஏ போலியும் சி போலியும் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே பார்த்தோம்னா நாலு நாள் ஆகுது. ஏன்னா டபுள்ஸில் வந்து காட்டி அந்த மாதிரி இருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் பதினஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு அதாவது பன்ன பன்னெண்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினாலு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, இன்னொரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துருங்க. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து அதாவது ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏன்னா ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்தங்காட்டி அந்த மாதிரி இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் அனுப்பிடுது. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு, ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எல்லாமே பார்த்தோம்னா டபுள்ஸில் மேக்ஸிமம் கொடுத்துட்டு வராங்க. அதனால தான் அப்படி ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்குது. இன்றைக்கி வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், சி போர்டில் ரெண்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பன்னெண்டுன்னு கொடுத்துருந்தாங்க. நேற்று அப்படியே சி போர்டில் கொடுத்து தூக்கி அப்படியே தூக்கி இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுவும் போக இன்னொரு மெத்தட் என்னென்னா நம்ம சொல்லிட்டு வருவோம். அதாவது பி போர்டில் கொடுத்தா ஏ போர்டில் கொடுப்பாங்க, ஏ போர்டில் கொடுத்தா பி போர்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், நேற்று சி போர்டில் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி ஏ போர்டில் இறக்கிக்கிறாங்க. அதுவும் ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ஏன்னா போன மாதம் இதே மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க, இந்த மாதம் இதே மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க நண்பா. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு மாதம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி எந்த நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். சி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.